நண்பர்களே, சீக்கிரமாக போங்க. கோட்டு படம் பார்க்காதவங்க பார்த்துருங்க. சீக்கிரமாக போக வேணும். சீக்கிரமாக போய் எல்லோரும் கோட்டு படம் பார்த்துருங்க. கோட்டு படம் அருமையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. விஜய் மாதிரி யாரும் நடிக்க முடியாது. அருமையான நடிப்பு, சூப்பர் சூப்பர். 250 கோடி, அப்பா தலை சுத்துது. விஜய் நல்ல மனுஷர், அருமையான மனுஷர். அவரை பற்றி குறை யாரும் சொல்லாதீங்க. வரட்டும் அரசியலுக்கு புதுசாக, ஏன்னா வரக்கூடாதா என்ன? வரட்டும். திராவிடர்களும் ஆரியர்களும் தான் இங்கே ஆண்டு ஆட்சி செஞ்சிட்ருக்கணுமா என்ன? யார் வேணாலும் வரட்டும். தமிழ் மக்களுக்கு நல்லது செய்ய வேணும். செய்வாரா விஜய்? செய்ய மாட்டாரா? மக்களே, நீலாங்கரையில் அவர் வீட்டில் பார்த்தீங்கன்னா வீட்டு முன்னாடி ஒரு தண்ணி கூட கிடையாது. போனால் சாப்பாடு கூட சாப்பிட முடியாது. ஒரு நாயை எப்படி துரத்துற மாதிரி துரத்தி விரட்டி அடிச்சிருவாங்க. ஆமாம், அவரை பார்க்கவே முடியாது. ஒரு நாயை எப்படி துரத்துற மாதிரி துரத்தி வெளியே அனுப்பிச்சிருவாங்க. அங்கே வீட்டு முன்னாடி போய் நிற்கலான்னா கூட நிற்க விட மாட்டாங்க. அங்கே தண்ணி குடிக்கலான்னா தண்ணி கூட குடிக்க இருக்காது. அப்பேற்பட்டவர் 15 வருஷத்துக்கு முன்னாடி கோடி கோடியாக சம்பளம் வாங்கினார். அப்போவே மக்களுக்கு இவர் நல்லது செஞ்சிருக்கலாம். அப்போ செய்யலை. இப்போ செய்கிறாருன்னா எதுக்கு செய்கிறாரு? அரசியலுக்கு வராரு. அரசியலில் சம்பாதிக்கலான்னு வராரு. அரசியலில் வந்து இப்போ வந்து மக்களுக்கு சோறு போடுறது, இந்த நிவாரணத்துக்கு அரிசி கொடுக்கறது, அது உண்மையான வாழ்க்கை இல்லை, சலுகை கிடையாது. இப்போது அப்போ இருந்தே செய்யாத விஜய் இப்போ செய்ய போகிறாரா? கோட்டு திரைப்படத்துக்கு ஒரு டிக்கெட் 2000. கடவுளே கடவுளே. நம்ம தமிழக இளைஞர்களுக்கு விஜய் சரியில்லைன்னு சொன்னால் கமாண்டில் திட்டி திட்டி போடுவாங்க. என்னத்தை சொல்கிறது? எப்போ திருந்த போகிறாங்கன்னு தெரில. அவர் பிஸ்னஸ் நல்லா போயிட்டுருக்கு, அவர் பிஸ்னஸ் நல்லா போயிட்டுருக்கு, ஒன்றும் பிரச்சனையே இல்லை. அவர் வாழ்க்கை நல்லா போயிட்டுருக்குது, ஒன்றும் பிரச்சனையே இல்லை. விஜய் நம்பி இருக்கிற ரசிகர் நம்ம வாழ்க்கை பின்னாடி திரும்பி பார்த்தா ஒன்றுமே இல்லை, ஜீரோவில் இருக்கிறோம். ஜீரோவில் வாழ்ந்துட்டுருக்குறோம். நாம் எப்படி ஜீரோவில் வாழ்ந்துட்டுருக்குறோம்.
விஜயகாந்த் வந்து அவர் மக்கள் மனதிலையும் இடம் பிடிச்சார். ரசிகரும் கோடிக்கணக்கு ரசிகர் இருந்தாங்க. அவர் வீட்டுக்கு போனால் 3 வேளை சாப்பிட்டு தான் வர முடியும். ஆனால் விஜய் வீட்டுக்கு போனால் தண்ணி கூட கிடைக்காது. விஜய் யாருக்கிட்டையும் அதிகமாக பேச மாட்டாருங்க. இந்த வளவளன்னு பேசுகிறான் பாரு, அவனை நம்பிடலாம். யாரு கூடயும் பேசாமல் சைலண்டாக இருக்கான் பாரு, சைலண்டாக கணக்கு முடிச்சிருவான். அது மாதிரி தான் விஜயனுடைய கேரக்டர். யாருக்கும் 10 ரூபா கொடுக்க மாட்டார், தானங்கிறது கிடையாது. இப்போ இந்த அரசியலுக்கு வரேன்னு சொல்லி தான் அங்கே நிவாரணத் தொகை கொடுக்குறாரு, அது சொல்லி இது சொல்லி கொடுக்குறாரு. முன்னாடியெல்லாம் 10 ரூபா கிடைக்கும், வாங்க முடியாது. ஆனால் அஜித்து கொடுத்துருக்காரு. வேலை செய்கிற அவங்க வீட்டில் வேலை செய்கிறவங்க எல்லாத்துக்கும் வீடு கட்டி கொடுத்துருக்காரு. சம்பளம் கொடுத்ததுன்னா இன்னும் கொடுத்துட்ருக்காரு. நமக்கு தெரிஞ்ச உண்மை நியூஸை நாம் போய் கலெக்ட் பண்ணோம், அதுதான். விஜயகாந்த் ஐயா அப்படி இல்லை. அவர் வந்து 24 நேரம் போனால் சாப்பிட்டு தான் வர முடியும். காசு இல்லைனாலும் உதவி செய்வார். அதே மாதிரி எம்ஜிஆர், விஜயகாந்த் இவங்க 2 பேரும் மக்கள் மனதில் இடம் பிடிச்சாங்க. மக்கள் மெயினாக மக்கள் இவங்களை விரும்பினாங்க. ஆனால் விஜயை மக்கள் விரும்பினாங்களான்னு பார்த்தா கிடையாது. ரசிகர் மட்டும்தான் விரும்புகிறாங்க. ரசிகர் ஓட்டு போட்டு ஜெயிக்க முடியுமா அப்படின்னு பார்த்தா ஜெயிக்க முடியாது. ஏன்? இங்கே ஆரியனும் திராவிடனும் மிகவும் மோசமான நிலையில் எதை வேணாலும் செய்ய இவனுங்க இருக்கிறானுங்க. எவனும் புது ஆள் உள்ளே வரக்கூடாது, நாம் தான் ஆட்சி செஞ்சிட்ருக்க வேணும். தமிழர்களுக்கு கொத்தடிமைகளாக வைக்க வேண்டும், தமிழர்கள் சிந்திக்கே கூடாது என்று அப்படியே வச்சிருக்காங்க. 50 வருஷமாக ஒரு மாற்றமும் இல்லை. அப்படியே தானே வாழ்ந்துட்டுருக்கணும் தமிழகத்தில். ஒரு மாற்றம் இருக்கா? ஒன்றுமே இல்லைல்ல. சிந்திக்க கூடாது மூடர்களாக நமக்கு வச்சிருக்காங்க இந்த திராவிடர்கள். திராவிட கட்சி, திராவிடன்னா என்ன அப்படின்னு உங்களுக்கு தெரியுதா தெரியலையேன்னு தெரியல. திராவிடன்னா திராவிட கட்சி தோன்றிய காலத்தில் இருந்து திராவிடம்னா என்ன தெரியலன்னா இதை கேட்டுக்கோங்க. திராவிடம் என்பது தமிழர்களை அடிமையாக வைத்து கொள்ள வேண்டும், தமிழர்களை மூடர்களாக வைத்து கொள்ள வேண்டும், தமிழர்கள் சிந்திக்கக்கூடாத இருக்க வேண்டும், 5க்கு 10க்கும் கையேந்தும் நிலைமையாக வைத்து கொள்ள வேண்டும், வறுமை கோட்டில் வைக்க வேண்டும்.
அப்படின்னு உருவாக்கிய கட்சி தான் திராவிட கட்சி. அது ஒரு அமைப்பாக தோன்றியது, ஒரு திராவிடம் அமைப்பாக தோன்றினாங்க. மொத மொத திராவிடம் தோன்றியும் போது ஒரு அமைப்பாக தான் இருந்தது. அந்த அமைப்பில் இவ்வளவு வெறிதானம் கொண்டு கட்சியை கலைஞர் அவர்கள், அண்ணா அவர்கள் பாடுபட்டு முன்னுக்கு கொண்டாந்தாங்க. எதற்கு? திராவிடர்கள் தான் தமிழகத்தில் ஆள வேண்டும், தமிழன் ஒருபோதும் ஆளக்கூடாது, தமிழன் அடிமையாக இருக்க வேண்டும் என்று இன்ன வரைக்கும் தமிழர்களை இப்படி தானே வச்சிருக்காங்க திராவிடர்கள். தமிழர்கள் தமிழர் நாட்டை எவன் ஆண்டு கொண்டு இருக்கிறான்? திராவிடன் ஆண்டு கொண்டு இருக்கிறான் தமிழர் நாட்டை. கேவலமாக இல்லை? தமிழை என்ன செய்கிறான்? எட்டப்பன் கருங்காலி வேலை செய்கிறான். யாருக்கு? திராவிடனுக்கு. தமிழன் தமிழன் கண்டா பிடிக்காது ஒர்றம்மா. ஆனால் தமிழனும் திராவிடனும் ஃப்ரெண்ட்ஸாக இருப்பான்.